OPS பொறுத்த மட்டும் வந்து அவர் வந்து இபிஎஸோட ஒரு லீகல் பேட்டில் போயிட்டுருக்கார். தான் தான் வந்து அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒரு சிவில் சூட் வந்து இன்றைக்கும் பெண்டிங்காக இருக்குது. நான் வந்து அதிமுக அடிப்படை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், என்னை நீக்கிறதுக்கான அதிகாரம் பொதுக்குழு கிடையாதுன்ற ஒரு விஷயம் இங்கே இருக்குது, கோர்ட்டில் இருக்குது. இந்த சூழலில் வந்து எடப்பாடி என்ன சொல்கிறாரு, எந்த கட்டத்துலையும் நாங்கள் வந்து காலம் கடந்து போச்சு, நான் OPS சேர்த்துக்க மாட்டேன்னு அவர் சொல்கிறார். OPS சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் OPS வந்து என்டிஏலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார் அவர். ஆக்சுவலாக என்டிஏலேயே அவர் சேர்த்துக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு மூவ் அவர் எடுக்கிறார்.
ஓ!
அதாவது OPS எந்த விதத்துலையும் ஒரு அரசியல் ரீதியான வளர்ச்சியை பெறக்கூடாது, அவர் பெற்றார்னா தனக்கு அது வந்து பாதிப்பை உண்டாக்கும்னு EPS தெளிவாக நம்புறார்.
பாதிப்பு ஏற்படும்.
அதனால் அவரை ஒழிச்சு கட்டுறதுக்கான எல்லா வேலைகளும் அவர் செய்கிறார். இப்போ என்னாச்சுன்னா, இவர் வந்து பாஜகவுக்கு 6 வருஷமாக வந்து விசுவாசமாக இருக்கார் இவர்.
ஆமா, ஆமா.
ஆனால் இவர் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காம பிரதமர் வந்து போயிட்டார்.
பிரதமர் அவர்கள்.
அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அவமானமாக இருக்குது. Not only அவருக்கு மட்டும் அவமானமாக இல்லை, அந்த கம்யூனிட்டிக்கு அவமானமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து கம்யூனிட்டிக்கு அவமானமாக இருக்குது.
ஓ! கம்யூனிட்டிக்கே அவமானம். முக்குலத்தோர் சமூகமே வந்து அதிருப்தியில இருக்காங்களா?
அவங்க கம்யூனிட்டியில் இருக்கிற சில பேர் என்ன கேட்குறாங்க, எங்கால் என்ன சார் கேட்டார், வரும்போதும் போகும்போதும் ஒரு பொக்கே கொடுக்கறதுக்காக பர்மிஷன் கேட்டார், அதுவே கொடுக்க மாட்டீங்கன்னா 6 வருஷம் நீங்கள் சொல்கிறத கேட்டு விசுவாசமாக இருந்தார்ல, அப்போ நாங்கள் அவ்வளோ கேவலமாக போயிட்டோமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எடப்பாடி சொல்லி அவர் சந்திக்காத போறாருல, அதுதான் அங்கே பாயிண்ட்.
ஓ!
எடப்பாடிக்கு பயந்துட்டு பிரதமர் சந்திக்காத போறாரு, இது என்ன நியாயம்னு கேட்குறாங்க அவங்க.
ம், ம்.
உங்களுக்கு ஒரு பாதையை அமைச்சு நீங்கள் ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அந்த பாதையில தான் அவர் இறங்குறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தவெகவோட அவர் போயிடுவாரா அப்படின்னா இப்போ திமுகவோட போறாரா அப்படின்னு விஷயங்கள்லாம் வருது ஆக்சுவலாக. பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் வந்து அவர் தவெகவோட அவங்க பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிட்டாங்க, OPS தரப்பு ஆரம்பிச்சிட்டாங்க.
OPS தரப்பு. ஓ!
அதுதான் இன்னைக்கு OPS எடுக்கிற நடவடிக்கை. அவங்க நோக்கம் ஒரே நோக்கம் தான், EPS அரசியல் ரீதியாக தோக்கடிக்கணும்.
ம், ம், ம்.
இனிமேல் நம்ம வந்து பாஜகவை நம்பி இருக்கக்கூடாது, அவமானப்படக்கூடாது. நம்மளை வந்து EPS என்னைக்கு சேர்க்க போறதில்லை. எதுக்காக நம்ம வந்து அதிமுக தோத்துற போகிறது நம்ம அது அதிமுக ஜெயிச்சதுன்னா பலமடைய போறவர் வந்து EPS தான்.
ஆமா, ஆமா. எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆமா.
அதையே நம்ம வந்து அதிமுக தோத்துதுன்னா நம்ம ஏன் வருத்தப்படணும்?
ஓகே.
அதிமுக தோத்தா எடப்பாடி பலவீனம் அடைவார். அந்த பலவீனம் அடைகிறதுக்கு நம்ம வேலை செய்யணுன்றதான் அவங்க அந்த பாயிண்ட்ல வந்து ஒன்றுபட்டிருக்காங்க. அவங்க ஆட்கள்லாம், OPS ஆட்கள்லாம் 10.5% பத்தி கேட்குறாங்க.
ஆமா, ஆமா.
விழுப்புரத்துல கேட்கும்போது நான் அடுத்த வாட்டி வந்தா கண்டிப்பா செய்வேன்னு சொல்றாரு வன்னியர்கள் மத்தியில.
ஆமா. ஆ, ஆ.
சிவகங்கையில போய் கேட்கும்போது என்ன சொல்றாரு, முடிஞ்சு போன விஷயம்ன்றார்.
முடிஞ்சு போன விஷயம்.
அப்போ இந்த மக்களையும் ஏமாத்துறீங்க, நீங்க அந்த மக்களையும் ஏமாத்துறீங்க, நீங்க முக்குலத்தோரையும் ஏமாத்துறீங்க, வன்னியரையும் ஏமாத்துறீங்க. அப்போ உங்களுக்கு 2 பேரும் உங்களை கைவிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கைவிட்டுறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ரெண்டாவது, நீங்க வந்து NDA அணின்னு சொல்றீங்க, பாஜக அணின்னு சொல்றீங்க, அதுல வேற குழப்பத்தை உண்டாக்குறீங்க. நீங்க ஒரு தெளிவா இல்லை ஆக்சுவலா. ஸோ அதிமுகவும் பலமா இல்லை, பாஜகவோட நெகட்டிவ் ஓட்டு இருக்கு. உங்க அணியை நம்பி இதுவரையும் எந்த கட்சியும் வரவும் இல்லை. அவங்களுக்கான ஆப்ஷன் விஜய்ன்னு ஒருத்தர் இருக்காரு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு பிரியன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சமீபத்தில் ஒரு மத்திய அரசை திடீர்னு ஒரு கண்டனம் தெரிவித்தார். சமக்ர சிக்ஷா அபியானுக்கு வந்து நீங்க நிதியே ஒதுக்காம இருக்கிறீங்க, இது எங்க தமிழக இளைஞர்களுக்கு வந்து நீங்க செய்யக்கூடிய வந்து அநீதி அப்படின்னு மாதிரி கடுமையான விமர்சனம் வச்சிருந்தாரு. என்டிஏ அலையன்ஸ்லயும் இருக்கார் ஒரு பார்ட்னரா. இதுவரை அவர் பாஜகவை பெரிதாக விமர்சனம் செய்ததாக நமக்கு வந்து தகவல்கள் பெருசா இல்லை. காலையில ஒரு தனியார் ஒரு தொலைக்காட்சி ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டது. திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திமுகவில் அடுத்தபடியாக அன்வர் ராஜாவுக்கு அடுத்தபடியாக அவர் திமுகவில் இணைய உள்ளார் என்ற பல சோர்சஸ் வந்து தகவல்கள் கொடுக்கிறது. திமுகவோட மேலிடம் ஒரு குழுவை அமைத்து OPS அவர்களோடு பேச்சுவார்த்தை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற சில தகவல்கள் எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே மத்திய அரசு விமர்சனம் பண்ணியிருக்காரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் இன்னொரு பக்கம் என்டிஏ அலையன்ஸை பயங்கரமா விமர்சனமும் பண்றாரு. OPS முடிவு என்னவா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து OPS பொறுத்த மட்டும் வந்து அவர் வந்து இபிஎஸோட ஒரு லீகல் பேட்டில் போயிட்டுருக்கார். தான் தான் வந்து அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒரு சிவில் சூட் வந்து இன்றைக்கும் பெண்டிங்காக இருக்குது. நான் வந்து அதிமுக அடிப்படை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், என்னை நீக்கிறதுக்கான அதிகாரம் பொதுக்குழு கிடையாதுன்ற ஒரு விஷயம் இங்கே இருக்குது, கோர்ட்டில் இருக்குது. அது இன்னும் அது ஃபைனலாக ஜட்ஜ்மெண்ட் வரல.
ம் ம் ம்
ஆக்சுவலாக சுப்ரீம் கோர்ட் வந்து தற்காலிகமாக சின்னத்தெல்லாம் வந்து எடப்பாடி கொடுத்துருக்காங்களே தவிர எல்லாம் subject to outcome of the civil suit, இங்கே இருக்கிற சிவில் சூட் அது இன்னும் கேஸ் ஆரம்பித்து அதை எப்போ முடியும்னு சொல்ல முடியாது. இந்த சூழலில் வந்து எடப்பாடி என்ன சொல்கிறாரு, எந்த கட்டத்துலையும் நாங்கள் வந்து காலம் கடந்து போச்சு, நான் OPS சேர்த்துக்க மாட்டேன்னு அவர் சொல்கிறார். OPS சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் OPS வந்து என்டிஏலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார் அவர். ஆக்சுவலாக என்டிஏலேயே அவர் சேர்த்துக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு மூவ் அவர் எடுக்கிறார்.
ஓ,
அதாவது OPS எந்த விதத்துலையும் ஒரு அரசியல் ரீதியான வளர்ச்சியை பெறக்கூடாது, அவர் பெற்றார்னா தனக்கு அது வந்து பாதிப்பை உண்டாக்கும்னு EPS தெளிவாக நம்புறார்.
பாதிப்பு ஏற்படும்.
அதனால் அவரை ஒழிச்சு கட்டுறதுக்கான எல்லா வேலைகளும் அவர் செய்கிறார். இதுவரையும் வந்து OPS என்ன பண்ணாரு, ஏதோ நம்ம அதிமுகவுக்கு எதிராக எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து EPS வந்து ஒரு அரசியல் ரீதியாக எதிர்க்காம சட்டப்பூர்வமாக தான் எதிர்த்தார். இப்போ என்னாச்சுன்னா இவர் வந்து பாஜகவுக்கு 6 வருஷமா வந்து விசுவாசமாக இருக்கார் இவர்.
ஆமா ஆமா,
ஆனால் இவர் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்காம பிரதமர் வந்து போயிட்டார்.
பிரதமர்
அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அவமானமாக இருக்குது. Not only அவருக்கு மட்டும் அவமானமாக இல்லை, அந்த கம்யூனிட்டிக்கு அவமானமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து கம்யூனிட்டிக்கு அவமானமாக இருக்குது.
ஓ, கம்யூனிட்டிக்கே அவமானம். முக்குலத்தோர் சமூகமே வந்து அதிருப்தியில இருக்காங்களா?
அவங்க கம்யூனிட்டியில் இருக்கிற சில பேர் என்ன கேட்குறாங்க, எங்கால் என்ன சார் கேட்டார், வரும்போதும் போகும்போதும் ஒரு பொக்கே கொடுக்கறதுக்காக பர்மிஷன் கேட்டார், அதுவே கொடுக்க மாட்டீங்கன்னா 6 வருஷம் நீங்கள் சொல்கிறத கேட்டு விசுவாசமாக இருந்தார்ல, அப்போ நாங்கள் அவ்வளோ கேவலமாக போயிட்டோமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எடப்பாடி சொல்லி அவர் சந்திக்காத போறாருல, அதுதான் அங்கே பாயிண்ட்டு.
ஓ!
எடப்பாடிக்கு பயந்துட்டு பிரதமர் சந்திக்காத போறாரு, இது என்ன நியாயம்னு கேட்குறாங்க அவங்க.
ம். ம். ம்.
அந்த கம்யூனிட்டி கொடுத்த ப்ரெஷர் தான் வந்து நேற்று அவர் அறிக்கை விட்டார். அந்த அறிக்கை விட்டது வந்து அந்த கம்யூனிட்டின்னு இப்படியே பேசாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஓ! ஓகே.
நம்ம என்ன அவ்வளோ மோசமாக போயிட்டோமா? நீங்கள் எதிர்த்து நீங்கள் போராட வேண்டிய காலம் இது.
ம்.
அரசியல் ரீதியாக ஃபைட் பண்ணுங்க இபிஎஸ்ஸை.
ம். ம்.
இபிஎஸ்ஸை வீழ்த்தணும். நீங்கள் அதிமுக வீழ்த்தணும்னு நினைக்காதீங்க, இபிஎஸ்ஸை வீழ்த்துங்க. அதிமுக வீழ்த்தினா அதுக்கு என்ன பண்ண முடியும்? இபிஎஸ் வந்து கட்சி ஒற்றுமையை விரும்ப மாட்டேன்றாரு, சுயநலமாக செயல்படுறாரு.
ம்.
அவரை நீங்கள் வீழ்த்த வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் அரசியல் ரீதியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எப்படி வந்து ஜெயலலிதா ஜானகியை வீழ்த்தினாங்க? அரசியல் ரீதியாக தானே வீழ்த்தினாங்க, தேர்தலில் தானே வீழ்த்தினாங்க. எம்ஜிஆரோட ஒய்ஃபுன்னு பேசாமல் இருந்தாங்களா? வீழ்த்தி கட்சியை கைப்பற்றினாங்கல்ல. நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க, இறங்கி அடிங்கன்ற மாதிரி தான் அவங்க கம்யூனிட்டி ஆட்கள் அவருக்கு ஓபிஎஸ்க்கு அவங்க சுற்றி இருக்கிறவங்களாம் அதுதான் சொல்கிறாங்க அவருக்கு ஆக்சுவலாக.
ஓகே.
அவர் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு யோசிக்கிறார், ரொம்ப தயங்குறாரு, மெது மெதுவாக தான் இறங்குறாரு அவர் ஆக்சுவலாக. ஸோ இந்த சூழலில் தான் அவங்க அவமானப்பட்டு போய் இப்போ நேற்று அந்த மாதிரி ஒரு அறிக்கையை அவர் விட்டார். அவர் ஆக்சுவலாக அவருக்கு வேறு வழி கிடையாது. அவர் ஃபைட் பண்ண வேண்டிய நிலையில் இப்போ இருக்கார் ஆக்சுவலாக. ஸோ ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் வந்து அவர் வந்து அரசியல் ரீதியாக வந்து இபிஎஸ்ஸை வந்து கவுண்டர் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கார். அதனால் வந்து இந்த இதில் வந்து பாவம் பச்சாதாபம் பார்த்துட்டு ஏதோ அதிமுகவை தோக்கடிக்கக்கூடாது அதெல்லாம் நினைக்கக்கூடாது. அதிமுகவோட ஒற்றுமைக்கு எதிராக இருக்கார் இபிஎஸ். அதை நீங்கள் தொண்டர்கள்ட்ட கொண்டு போகணும். அதை கொண்டு போயிட்டு நீங்கள் இபிஎஸ்ஸை முறியடிக்கணும். இபிஎஸ் வந்து அவர் வலுவிழந்தால் தான் நீங்கள் அதிமுகவை கைப்பற்ற முடியும். அந்த முயற்சின்றது பெரிய முயற்சி. அது அதுக்கு நீங்கள் வந்து யார் கூடயாவது சேர்ந்தால் தான் முடியும். நீங்கள் தனியாக உங்களால் பண்ண முடியாது. நீங்கள் பாஜகவை நம்பி உங்கள் ஃபைட்டை அமைச்சிக்க முடியாது. நாளைக்கு எடப்பாடிக்காக உங்களை வந்து பாஜக உங்களை தூக்கி போட்டாலும் போட்டுருவாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பாதையை அமைச்சு நீங்கள் ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அந்த பாதையில் தான் அவர் இறங்குறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தவெகவோட அவர் போயிடுவாரா அப்படின்னா இப்போ திமுகவோட போகிறாரா அப்படின்னு விஷயங்கள்லாம் வருது ஆக்சுவலாக. பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் வந்து அவர் தவெகவோட அவங்க பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிட்டாங்க.
OPS தரப்பு.
OPS தரப்பு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ! எத வச்சு சார் சொல்றீங்க?
அந்த கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுடைய அந்த பேட்டி.
அது சொன்னது மட்டும் இல்லை, அவங்க தரப்புலேருந்து ரொம்ப ஓபிஎஸ் க்ளோஸாக இருக்கிறவங்க சொல்கிற விஷயத்துலேருந்து கான்டாக்ட் தாவேக்காலேருந்து ஒரு கான்டாக்டை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க ஆக்சுவலாக.
ம். ஓ! ஓஹோ!
ஸோ திமுக தரப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வரையும் இல்லை.
ஓ! ம்.
இன்னைக்கு அவங்க தவெகவோட தான் ஒரு கான்டாக்டில் இருக்காங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா தவெகவுக்கு 4 அட்வைஸ் இருக்காங்க சார், விஜய்க்கு 4 பேர் இருக்காங்க.
ம். ம்.
4 பேர் 4 திசையில் பேசிகிட்டே தான் இருக்காங்க.
ம்.
அவங்க அதிமுகவுடையும் ஒரு கான்டாக்டில் பேசிட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓ! ஓஹோ!
அதில் அதிமுகவோடையும் அவங்க கான்டாக்டில் இருக்காங்க. அவங்க அதிமுகவோட சேருவாங்களா தனியாக போவாங்களா நமக்கு தெரியாது. பாஜக அதிமுக விடுமா அதெல்லாம் தெரியாது. ஆனால் அவங்கள பொறுத்த மட்டும் வந்து சீமானோடையும் கான்டாக்டில் இருக்காங்க. அந்த 4 அட்வைசர் இருக்காங்களே, அந்த அருள்ராஜின்னு ஒருத்தர் இருக்கார், அப்புறம் நம்ம ஒரு புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், ஆதவ் அர்ஜுனா இருக்கார், அப்புறம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார்.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து எல்லா தலைவரோடையும் ஒரு கான்டாக்டில் இருந்து தான் இருக்காங்க.
ஓகே.
ஸோ ஆனால் வந்து இவங்களோட ஓபிஎஸோடையும் அவங்க ஒரு கான்டாக்டில் இருக்காங்க.
ம். ம்.
ஓபிஎஸ் தினகரனும் வந்து விஜயோட சேர்ந்தாங்கன்னா சவுத்தில் வந்து ஸ்வீப் பண்ணிடுவாங்க.
ம்.
சவுத்தில் வந்து திமுக டஃப் கொடுத்துருவாங்க.
இல்ல அதான் சார். இப்ப திரு ஸ்டாலின் அவர்களுடைய கணக்கு என்னவா இருக்கும்? OPS அவர்கள் ஒருவேளை திமுகவில் இணைந்தால் சற்று திமுக ஒரு தென் மாவட்டங்கள்ல இன்னும் வலுவடையக்கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
பட் அது வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது கீழே. அது வந்து கீழே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது.
ம், ம். ம்,
நீங்கள் வந்து திமுக ஒரு கட்சியாக இருந்து திமுக இணைகிறது வேற, நீங்கள் தனிப்பட்ட நபராக அன்வர் ராஜா மாதிரி இணையிறது வேற.
ம், ம்.
நீங்கள் வந்து ஒரு அமைப்பு மாதிரி வச்சுட்டு நீங்கள் போய் இணைஞ்சாங்கன்னா அது சரியாக ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
ஆனால் நீங்கள் OPS என்பவர் திமுகவில் இணைந்தார்னா அது அவருடைய எம்ஜிஆர் ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்ட அவருக்கு வந்து சரியாக வராது. இவர் வந்து அன்வர் ராஜானா அண்ணா காலத்துலேருந்தே இருக்கார்.
ம்.
அந்த அந்த சின்ன வயசுலேருந்து அந்த பாலிடிக்ஸில் இருக்கார், ஒரு திராவிட இயக்க பாலிடிக்ஸில் இருக்கார். அவர் வந்து திமுகவில் சேர்றது வந்து ஒரு இயல்பான விஷயமா நான் பார்க்குறேன். இவரெல்லாம் வந்து எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்தவர், எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படி அரசியலுக்கு வந்தவங்க இவங்கெல்லாம். ஸோ இவங்க வந்து திமுக எதிர்ப்புலேயே வளர்ந்தவங்க. அன்வர் ராஜா திராவிட உணர்வுல வளர்ந்தவர், இவர் வந்து திமுக எதிர்ப்புல வளர்ந்தவர். இவர் வந்து நேரடியாக வந்து திமுகவில் போய் சேர்றதுன்றது கொஞ்சம் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம். ம்.
இவரை மாதிரி கொஞ்சம் சீனியராக இருக்கிறவங்க, கொஞ்சம் 3 தடவை சிஎம் இருந்தவங்க கொஞ்சம் சேர்றது கொஞ்சம் அது ஒரு கடைசி கட்டமாக இருக்குமே தவிர அதுக்கு முன்னாடி பல விதங்களில் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
இல்ல, இப்போ நம்ம சொல்றோம் பாஜக அவரை வந்து உதாசீனப்படுத்துது. வரக்கூடிய காலங்கள்ல எடப்பாடிக்காக திரு OPS அவர்களே கூட வந்து தட்டி கழிச்சிடலாம், அப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
நான் இருக்கு இருக்கு.
அப்ப நிச்சயமா ஒரு சிம்பத்தி வேவ் OPS அவர்கள் மீது இருக்கும்ல, அந்த கம்யூனிட்டி மத்தியிலையும் குறிப்பா தென் மாவட்ட மத்தியிலையும் இருக்கும் இல்லையா? அதை அறுவடையை செய்யணுமாவது நினைப்பாங்களா திமுக?
ஆனால் அவர் அந்த ஆப்ஷன் எதுவையும் அந்த திமுக ஆப்ஷன் அவர் இதுவரையும் ஓப்பன் பண்ணல.
ஓகே.
நீங்கள் சொல்கிறீங்க திமுக ஒரு ஆப்ஷனாக கூட இருக்கலாம்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த மாதிரி எண்ணம் வந்து, அதாவது இபிஎஸ்ஸை வந்து நம்ம தோக்கடிக்கணும், அதிமுக போட்டி போடுற தொகுதிகளில் அதை தோக்கடிக்கணும், அப்போ தான் இபிஎஸ் வலுவிழப்பார்.
ம்.
நம்ம வந்து சும்மா வந்து இந்த சட்ட போராட்டத்தையும் பார்த்துட்டு பாஜகவை நம்பிட்டு உட்கார்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்மளை தொடர்ந்து அவமானப்படுத்துவாங்க.
ம், ம்.
சம எந்த எக்ஸ்ட்ரீம் துரோகியை வீழ்த்துறதுன்னா நம்ம எதிரிகள் கூட கூட சேரலாம் அப்படின்ற பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்ல வந்து OPS தரப்புல சில பேர் திமுக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்றாங்க.
ஓகே.
ஆனால் OPS பொறுத்த மட்டும் இன்னும் இந்த திமுக ஆப்ஷன் ஓப்பன் பண்ணல, அவர் விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருக்கார், அதுல சந்தேகமே கிடையாது.
ஓகே.
ஒருவேளை விஜய் ஆப்ஷன் ஒத்து வரலன்னு வச்சுக்கோங்க, அடுத்த கட்டமாக வேற ஒன்று. அப்போ அவங்க என்ன நாளைக்கோ நாளைக்கோ அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ண போறாங்கன்னா, நாங்கள் என்டிஏ கூட்டணியில இல்லை, தேர்தல் நேரத்தில் நாங்கள் டிசைட் பண்ணுவோம், தற்சமயத்துக்கு நாங்கள் வந்து மதுரையில் மாநாடு போட்டு எங்கள் ஸ்டாண்டெல்லாம் நாங்கள் அப்போ சொல்லுவோம், நாங்கள் வந்து மத்திய அரசோ மாநில அரசோ எது நல்ல விஷயங்கள் பண்ணால் பாராட்டுவோம், மக்களுக்கு எதிராக பண்ணால் நாங்கள் அதுக்கு எதிர்ப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு பொதுவான ஒரு ஸ்டாண்டை எடுத்துட்டு தவெகவோட ஒரு டீல் போடுறதுக்கான முயற்சியில் எடுப்பாங்க.
ம். ஓகே.
அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை வரல அப்படின்னா அடுத்தது கடைசியாக வந்து அவங்க திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் இதுவரையும் வந்து இன்னைக்கு தேதியில் வந்து அவங்க திமுக ஆப்ஷன் வந்து OPS தரப்பில் ஓப்பன் பண்ணல. பட் தவெகவோட கான்டாக்டில் வந்திருக்காங்க, அது எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ம், ம், ம்.
அதுதான் இன்னைக்கு OPS எடுக்கிற நடவடிக்கை. அவங்க நோக்கம் ஒரே நோக்கம் தான், இபிஎஸ்ஸை அரசியல் ரீதியாக தோக்கடிக்கணும்.
ம், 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 ம்.
இனிமேல் நம்ம வந்து பாஜகவை நம்பி இருக்கக்கூடாது, அவமானப்படக்கூடாது.
ஓகே.
நம்மளை வந்து இபிஎஸ் எதுக்கு சேர்க்க போகிறதில்ல, எதுக்காக நம்ம வந்து அதிமுக தோத்துற போகிறது, நம்ம வந்து அதுக்கு ஏன் அதை அந்த ஒரு அது அதிமுக ஜெயிச்சதுன்னா பலமடைய போறவர் வந்து இபிஎஸ் தான்.
நம்ம அதுக்கு வந்து தூக்கி பிடிக்கணும். ஆமா, ஆமா. எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆமா.
அதையே நம்ம வந்து அதிமுக தோத்துதுன்னா நம்ம ஏன் வருத்தப்படணும்?
ஓகே.
அதிமுக தோத்தா எடப்பாடி பலவீனம் அடைவார். அந்த பலவீனம் அடைகிறதுக்கு நம்ம வேலை செய்யணுன்றதான் அவங்க அந்த பாயிண்ட்ல வந்து ஒன்றுபட்டிருக்காங்க அவங்க ஆட்கள்லாம், OPS ஆட்கள்லாம். அதனால இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையில இப்ப எடுத்திருக்காங்க. திமுக தரப்புல போய் இணையிறது, இல்லை ஒரு தனி அணியா போய் சேர்றது, அதுக்கான பேச்சுக்கள் வந்து இல்லை. அது ஒருவேளை அந்த தவெக ஆப்ஷன்ல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அடுத்த கட்டமா அது போவாங்க.
இப்போ பண்ருட்டியாருடைய பேச்சு நம்ம குறிப்பா அதுல பார்க்க வேண்டியது இருக்கு. கிளியர் கட்டா, ஐடியாலஜிக்கல் கிளியர் கட்டா இருக்கக்கூடிய ரெண்டே அணி தான் தமிழகத்துல இருக்கு. ஒன்னு டிஎம்கே, இன்னொன்னு டிவிகே அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. மேலும் தவெக தலைமையில் பாமக, OPS அணி, இன்னும் சில கட்சிகள் இணைவதற்கான ஒரு இன்னொரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவருடைய பேச்சில வெளிப்படுத்துறாரு. இது எப்படி சார் பாக்குறது?
தினகரனே சொல்றாரே,
நான் டிவிகே அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணோம்.
டிவிகே அலையன்ஸ்னு ஒன்று இருக்கு, அவங்க தலைமையில ஃபார்ம் சொல்றாரு, மூன்றாவது அணி ஃபார்ம் ஆகும்னு சொல்றாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் வந்து ஒரு ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார், சின்ன சின்ன கட்சிகளுக்கான ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார்.
ம். ஓகே.
திமுக அதிமுக பிடிக்கலன்னா அங்கே போய் சேர்றதுக்கான ஆப்ஷனை உருவாக்கிட்டார் ஆக்சுவலாக. அதனால வந்து இவர் எடப்பாடி சொல்றது, பண்ருட்டி சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, திமுகவுக்கு நேர் எதிராக ஃபைட் கொடுக்கற வந்து இவர்தான் தவெக தான் ஃபைட் கொடுக்கும் அப்படின்றார் அவர் ஆக்சுவலாக.
ஓ! அதாவது ஏடிஎம்கே பிளேஸ டிவிகே ரீப்ளேஸ் பண்ணிடும்னு சொல்றாரு.
அது ஏன்னா ஏடிஎம்கே தன்னோட ஓட் பேங்கை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக பாஜகவோட சேர்ந்துருக்கு, பாஜக வந்து அதுக்கு நெகட்டிவ் ஓட்டுகள் தமிழ்நாட்டில் இருக்கு. ரெண்டாவது வந்து அதிமுகவே பலவீனமா இருக்கு, 46% 20% ஆயிடுச்சு, அதுவே பலவீனமா இருக்கு.
20% தான் வாங்கியிருக்காங்க நாடாளுமன்ற தேர்தல்ல.
அது தன்னை ஒற்றுமைப்படுத்திக் கொள்ளவே இல்லை. நேற்று எடப்பாடி பேசின ஒரு பேச்சு, அதுக்கு வந்து வன்னியர் மத்தியிலையும் ஓட்டு இழக்கும், முக்குலத்தோர் மத்தியிலையும் ஓட்டு இழக்கும். அதாவது 10.5% பத்தி கேட்குறாங்க.
ஆமா, ஆமா.
விழுப்புரத்துல கேட்கும்போது நான் அடுத்த வாட்டி வந்தா கண்டிப்பா செய்வேன்னு சொல்றாரு வன்னியர்கள் மத்தியில.
ஆமா. ஆ, ஆ.
சிவகங்கையில போய் கேட்கும்போது என்ன சொல்றாரு, முடிஞ்சு போன விஷயம்ன்றாரு.
முடிஞ்சு போன விஷயம்.
அப்போ இந்த மக்களையும் ஏமாத்துறீங்க, நீங்க அந்த மக்களையும் ஏமாத்துறீங்க, நீங்க முக்குலத்தோரையும் ஏமாத்துறீங்க, வன்னியரையும் ஏமாத்துறீங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டு பேரும் உங்களை கைவிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கைவிட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ரெண்டாவது, நீங்க வந்து என்டிஏ அணின்னு சொல்றீங்க, பாஜக அணின்னு சொல்றீங்க, அதுல வேற குழப்பத்தை உண்டாக்குறீங்க. நீங்க ஒரு தெளிவா இல்லை ஆக்சுவலா. ஸோ அதிமுகவும் பலமா இல்லை, பாஜகவோட நெகட்டிவ் ஓட்டு இருக்கு, உங்க அணியை நம்பி இதுவரையும் எந்த கட்சியும் வரவும் இல்லை, அவங்களுக்கான ஆப்ஷன் விஜய்ன்னு ஒருத்தர் இருக்காரு. இதனால உங்க ஓட்டுகள் இந்த வாட்டி குறையிறது, உங்க ஓட்டும் விஜய்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. இதனால வந்து தவெக அந்த திமுகவுக்கு எதிரான ரோலை தவெக எடுக்குன்றதான் பண்ருட்டியுடைய பார்வையா இருக்கும்னு நினைக்கிறேன். அது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வந்து சாத்தியமாகறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்க சொன்னீங்க, தினகரன் அவர்களும் மேற்கோள் காட்டியிருக்காரு, திரு பண்ருட்டியாரும் மேற்கோள் காட்டியிருக்காரு, தவெக ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரிட்டு. ஆனால் உங்களை போன்ற உங்களுடைய சக அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு பார்வையும் முன்வைக்கிறாங்க. அது வந்து ஒரு பார்கெனிங் பவரை கூட்டுறதுக்கு தான் வந்து உதவியுமே தவிர பலம் நிரூபிக்காத விஜய் அவர்களுடைய தலைமையிலே கூட்டணி அமையாது. அது வந்து ஜஸ்ட் ஒரு திராவிட கட்சிகளோட பார்கெயின் கூட்டுறதுக்கு இவரை ஒரு கருவியா பயன்படுத்தி போகலாம் தவிர கூட்டணி அமையாதுன்றாங்க. நிறைவான பார்வை.
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இப்போவே பல பேர் வந்து நான் சொன்ன மாதிரி பன்னீர்செல்வம் தரப்புலேயே ஒரு கான்ட்ராக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்கல்ல, அதே மாதிரி தினகரன் தரப்புலையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, புதிய தமிழகம்லாம் கூட எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, தேமுதிக கூட எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, தவெகவோட பேச்சு தவெகவில் இருக்கிற அட்வைசர்ஸ் பல கட்சிகளோட பேசிகிட்டு இருக்காங்க சார்.
ம். ம். ம்.
அதனால் வந்து எந்த கட்சிக்கு கடைசியில் போகும்னு சொல்ல முடியாது. இப்போ அவர் விஜயோடைய பயணம் போகும்போது நீங்கள் அந்த எழுச்சியை பார்த்து தான் நீங்கள் தீர்மானிக்க முடியும். இப்போது இவர் இப்போ எடப்பாடி பயணம் போனார், தொகுதிக்கு 1 கோடி ரூபாய் செலவு பண்ணுறான்றாங்க, கூட்டம் சேர்க்குறாங்க. நம்ம அந்த குறை சொல்ல விரும்பல, ஏதோ கூட்டம் சேர்த்து வச்சுக்கோங்க. திமுக எதிர்ப்பை பேசுகிறாரு, அப்புறம் வந்து அவர் கொஞ்சம் தெளிவில்லாமல் சில விஷயங்கள்லாம் பேசுகிறாருன்னு வேறு விஷயம். கூட்டம் சேருதுன்ற உண்மைதான். ஆனால் அதை விட அதிகமான கூட்டம் வந்து விஜய்க்கு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று வந்து காரைக்குடியெல்லாம் போகும்போது அவருக்கு எடப்பாடிக்கு கூட்டமே இல்லை. ஆக்சுவலாக வந்து அவர் கடந்து போயிருக்கார், அந்த பகுதிகளெல்லாம் கடந்து போயிருக்கார்.
ஓ!
பெரிய கூட்டம்லாம் அங்கே இல்லை ஆக்சுவலாக. ஸோ சில இடங்கள்ல அவங்களால கூட்டம் கூட்ட முடியுது. சவுத்தில் வந்து அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. நேற்று நடந்த விஷயம், கோவில்பட்டியில் போயிட்டு வேலுமணி என்ன பண்ணியிருக்காரு, அங்கே கோவில்பட்டிக்கு எடப்பாடி போகிறார் போல் இருக்கு.
ம்.
அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பேசியிருக்காரு. அங்கே இருக்கிற போயிட்டு தொகுதிக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்காரா ஒரு தகவல் வந்திருக்கு கூட்டத்தை கூட்டுறதுக்காக.
ஓஹோ! ஓஹோ! ஓஹோ!
அது எவ்வளோ தூரம் உண்மை பொய்ன்னு நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்திருக்கு. நான் வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, கூட்டம் கூட்டுவதற்கு பணத்தை யூஸ் பண்ணுறாங்க, பணம் கொடுத்து தான் கூட்டம் கூட்டப்படுகிறதுன்றது உண்மை. அது ஆக்சுவலாக இது வேலுமணி நேற்று வந்து கோயில்பட்டியில் போய் பண்ணியிருக்காருன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியாது. எனக்கு சொன்னவர் வந்து ஒரு நம்பகத்தன்மை கொண்ட ஒருத்தர் தான் எனக்கு சொன்னார். ஸோ அது இருக்கலாம், அது சாத்தியமாகலாம், சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா, விஜய் பயணம் பண்ணும்போது அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் எடுத்து வைக்கிறாரோ அவருக்கு பல தரப்புலேருந்து ஓட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. அதனால் அவர் எப்படிப்பட்ட பயணத்தை மேற்கொள்றார், அவர் எப்படிப்பட்ட ரெஸ்பான்ஸ் வருது, அவர் எப்படிப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறாரு, அதை பொறுத்து அவருக்கான ஆதரவுகள் இன்னும் பெருகும் தான் என்னுடைய கருத்து. பெருகும் அல்லது வந்து அதை ஒரு கணிக்கலாம். நம்ம அட்லீஸ்ட் தேர்தலுக்கு முன்னாடி நம்மளால கணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இப்போ இருக்கிற சூழல்ல அவருக்கான வாய்ப்புகள் திறந்திருக்கு. அதை அவர் எப்படி பயன்படுத்திக் கொள்ள போகிறார் என்பதுதான் முக்கியமான விஷயம்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றிகள்.
Thank you.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.